ஓம் சாந்தி. நான் சதா மகிழ்ச்சியான ஆத்மா. நான் ஹீரோ பார்ட்தாரி ஆத்மா. நான் சங்கல்பத்தில் உறுதித்தன்மையுடைய ஆத்மா. பிராமணர்களாகிய நாம் குடுமி போன்றவர்கள். புருஷோத்தமர்களாக நாம் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் நமக்கு அளவற்ற குஷி இருக்கின்றது. நாம் முழுமையிலும் முழுமையான நஷ்டமோகாவாக ஆகும்போது தந்தையின் அடைக்கலத்தில் வந்துவிடுகின்றோம். நம்முடைய புத்தியோகம் அனைத்திலிருந்தும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. உற்றார் உறவினர்களிடமிருந்தும் நம்முடைய புத்தி விடுபட்டிருக்கின்றது. நமக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாருமில்லை என்று புத்தியில் இருக்கின்றது. அதனால் நாம் நன்றாக சேவை செய்ய முடிகின்றது. ஆகவே நமக்கு தந்தை கூட அடைக்கலம் கொடுக்கின்றார். நாம் தான் திருகாலதர்ஷியாக மற்றும் சுயதர்ஷன சக்கரதாரிகளாக ஆகின்றோம். தூய்மை ஆவதன் மூலம் நமக்கு அவசியம் சுகம் கிடைக்கின்றது. சுகமான உலகை தந்தை ஸ்தாபனை செய்கின்றார். நமக்காக தந்தை படிப்பை முற்றிலும் எளிதாக்கி விட்டார். தந்தையை நினைவு செய்யும் பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுகின்றோம்.
சங்கமத்தில் புது உலகை உருவாக்குவதற்காகவே தந்தை வருகின்றார். நாம் இப்பொழுது பழைய உலகிலிருந்து புதிய உலகிற்கு மாற்றலாகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு சேவை செய்கின்றோமோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நாம் வருமானம் செய்கின்றோம் மற்றும் செய்விக்கின்றோம். நாம் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் நமக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நாம் ஞானச்சிதையில் அமர்வதால் வெள்ளையாகி விடுகின்றோம். எவ்வளவு நேரம் கிடைக்குமோ அவ்வளவு நேரம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது ஆன்மீக வருமானம் கிடைக்கின்றது. இந்த வருமானத்தில் ஆரோக்கியம், செல்வம் இரண்டும் ஒன்றாக கிடைக்கின்றது. நாம் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய லட்சியம் எதிரில் இருக்கின்றது. நான் பரமாத்மாவின் செல்லமான குழந்தை என்ற குஷி நம்மிடம் இருக்கின்றது. நான் தந்தையின் நம்பர் ஒன் செல்லமான குழந்தை. நான் முதல் நம்பரில் ராஜகுமாரனாக ஆவேன். இது அதிசயமான விளையாட்டாகும். நாம் அமைதி சக்தியின் மூலமாக விஞ்ஞானத்தின் மீது வெற்றி அடைகின்றோம். இப்போது நாம் முற்றிலும் நஷ்டமோகா ஆக வேண்டும். நமக்கு பதிகளுக்கெல்லாம் பதி கிடைத்திருக்கின்றார்.
நாம் இப்போது அவரிடம் புத்தி யோகத்தின் மூலம் திருமணம் செய்கின்றோம். எனக்கு அவர் ஒருவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. நமக்கு படகோட்டி தோட்டக்காரர் கிடைத்திருக்கின்றார். அவர் நம்மை மலர் நிறைந்த தோட்டத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். நாம் இந்த யஜ்யத்தின் மூலம் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகின்றோம். நாம் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். இப்போது நாம் மிகவும் இனிமையானவர்களாக இருக்கின்றோம். நாம் மிகவும் திறமையானவர்களாக ஆகின்றோம். நம்முடைய திறமையினால் உலக ராஜ்யம் கிடைக்கின்றது. பாரதம் மிக பெரியது. அந்த அளவிற்கு நாம் சேவை செய்கின்றோம். மேலும் நினைவிலிருந்து விகர்மங்களை விநாசம் செய்கின்றோம். தந்தையின் நினைவின் மூலம் பாவன உலகிற்கு எஜமானர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் பூஜ்ய நிலையில் தேவதைகளாக இருந்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து பூஜாரியாக ஆகிவிட்டோம். இப்பொழுது மீண்டும் பூஜ்ய நிலை அடைகின்றோம்.
J'avais compris ça.
நான் சதா மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஆன்மீக சேவை செய்கின்றேன். நான் உண்மையான வருமானம் செய்கின்றேன் மற்றும் செய்விக்கின்றேன். எனக்கும் மற்றவர்களுக்கும் நான் நன்மை செய்கின்றேன். புகை வண்டியிலும் பேட்ஜ் மூலம் நான் சேவை செய்கின்றேன். நான் பழைய உலகிலிருந்து உள்ளத்தை நீக்கிவிடுகின்றேன். நான் நஷ்டமோகா ஆகின்றேன்.
நான் ஒரு தந்தையின் மீது உண்மையான அன்பு வைக்கின்றேன். சங்கமயுகத்தின் மகத்துவத்தை அறிந்து ஒவ்வொரு நேரமும் விசேஷமான கவனம் செலுத்தக்கூடிய ஹீரோ பார்ட்தாரி ஆத்மா நான். சங்கல்பத்தில் உறுதியான தன்மை இருப்பதால் ஒவ்வொரு காரியத்தையும் சாத்தியமானதாக முடிக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.